வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி எதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிழல் இல்லா நிலை, ஷேடோவி ஸ்டேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய OBE பற்றி தான். OBE அப்படின்னா அவுட்டர் பாடி எக்ஸ்பீரியன்ஸ். இதை பற்றியும் NDE அப்படின்னு சொல்லக்கூடிய நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் இதை பற்றியும் நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க இருக்கோம். சரி வாங்க, நேரத்தை வீணடிக்காமல் நாம் முதல் வீடியோக்குள்ளே போயிடலாம். நாம் இப்போ முதல்ல OBE அப்படின்னா என்னன்னு பார்த்துருவோம். OBE அப்படின்னா அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு அர்த்தம். அது என்ன அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா, நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது இரவு வேலைகளாகட்டும் இல்லை, இந்த இது நம்ம தூங்கும் போது தான் எப்பயுமே நிகழுது. ஆக்சுவலாக டீப்பாக நம்மளோட மைண்டு வந்து உள்ள ஆழ்ந்த உறக்க நிலைக்கு போகும்போது தான் இந்த OBE அப்படின்றது வெளிப்படுது. இந்த OBE அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒருவரோட உடல்ல இருந்து அவங்களோட ஆன்மா வந்து வெளியில் இருப்பது போல உணர்றது தான் OBE அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உடனே கேட்கலாம், அது என்ன உடம்பை விட்டு ஆன்மா வெளியேறுறது, ஏன் ஆன்மான்னு நீங்கள் குறிப்பிட்றீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன் ஆன்மா இல்லாமல் ஏதாச்சும் ஒரு மூளையோட ஆழ்ந்த சிந்தனையாக கூட இது கனவாக கூட இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். இது ஏன் நான் வந்து ஆன்மா அப்படின்னு குறிப்பிடுறேன் அப்படின்றது வந்து ஒரு உண்மையான ஒரு நிகழ்வை வந்து நான் கடைசியாக உங்க கூட வந்து பகிர்ந்துக்கிறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆன்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருவங்கள் கிடையாது. அது ஒரு காற்று போன ஒரு அமைப்பு தான். இப்படிப்பட்ட ஆன்மாக்கள் இதை வந்து எப்படி உணருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தூக்கத்தில் தான் அந்த ஆன்மாக்கள் வந்து காற்றுல மிதக்கிறது போல் உணர்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸ், இது மெயினான விஷயங்கள், இது பொதுவாக நடக்கக்கூடிய சம்பவங்கள். இதில் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களை அவங்க படுத்திருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா அவங்களாலேயே வந்து பார்க்க முடியும் அப்படின்னு இதில் வந்து குறிப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட இது எப்படிப்பட்ட ஒரு இதுனா, நம்ம சின்ன வயசுலெல்லாம் நம்ம நிறையா கதைகள் வந்து கேட்டிருப்போம். தூங்கிட்டே இருந்தார், அப்படியே வந்து இறந்துட்டார் அப்படின்லாம் நம்ம வந்து நிறையா கதைகளை கேட்டிருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா தூங்கும் போதே பார்த்திங்கன்னா தங்களோட உடல், தங்களை சுற்றி இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய ஆள்கள் யார் யார் இருக்காங்க, இப்போ நம்ம கூட நைட்டில் நிறைய பேர் படுத்து தூங்கலாம், இல்லை நம்மளை சுற்றி வெளியில் இருக்கக்கூடிய இடங்களாக இருக்கும், இதெல்லாம் வந்து நம்மளுடைய உடலை விட்டு ஆன்மா மட்டும் பிரிஞ்சு வந்து அதெல்லாம் பார்வையிட்டால் எப்படி இருக்கும், இதை தான் வந்து OBE அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த OBE அப்படின்றது நம்ம சயின்ஸ் மூலியமாக இதுவரையும் நிரூபிக்கப்படலை, இதுக்கு எந்த ஆதாரங்களுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. மேலும் இதை பற்றின ரிசர்ச் எல்லாமே போயிட்டுருக்குது. இந்த OBE அப்படின்றது மனிதனோட உடம்புல ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை அவங்க வந்து முன் வைக்கிறாங்க. அதில் மொதல் விஷயம் பார்த்திங்கன்னா மன அழுத்தம். ஒரு மனுஷனுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக டிப்ரெஷன் அப்படின்றது இருந்தால் இந்த OBE வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா தூக்கமின்மை. தூக்கமின்மை எப்போ பார்த்தாலும் நைட் ஷிஃப்ட்டு, பெரும்பாலும் நைட்டில் நம்ம தூங்கலை அப்படின்னாவே வந்து நம்ம மைண்டு வந்து ஒரு வேறு ஸ்டேட்டுக்கு வந்து போயிடும். கிட்டத்தட்ட ரொம்ப இது டிப்ரெஷனுக்கும் சேர்ந்து வரும். நம்மளோட தூக்கம் இல்லாத காரணமாக நம்ம முன்னாடி வந்து ஒரு விஷுவல்ஸ் இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு தோன்றது வந்து சகஜம்தான். இது நம்ம மூளையை பாதிக்கிறதுனால வந்து இந்த மாதிரியான ஒரு OBE ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய மருந்துகள். ஒரு சில பேர் உடம்பு சரியில்லாதவங்க இருப்பாங்க, ஒரு சில மாத்திரைகள் வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த மாத்திரைகளோட விளைவுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓபியா அப்படின்றது நம்மளுக்கு நைட்டில் வெளிப்படுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ட்ரக்ஸ் எடுத்துக்கிற பழக்கம் அதிகமாக நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஒரு சில பேர் வந்து இந்த சிவபானம் இந்த மாதிரியெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க நைட் டைமில். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அப்படி ட்ரக்ஸ் எடுத்துக்கிறவங்களே பார்த்திங்கன்னா தன்னை வந்து வேற ஒரு ஸ்டேட்டில் அந்த இதில் இருக்கிற மாதிரி தான் அவங்க வந்து உணர்றாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த OBE அப்படின்றது அவங்களுக்கு வந்து நார்மலாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து சயின்ஸ் பூர்வமாக இதை வந்து நம்மளுக்கு முன்வைக்கிறாங்க இந்த காரணத்தெல்லாம். இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மூளையை பாதிக்கக்கூடிய நிலைகளாக தான் இருக்குது. இந்த ட்ரக்ஸ் ஆகட்டும், மருந்துகளாகட்டும், இதெல்லாம் பார்த்திங்கன்னா மூளையை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டெராய்டு மாதிரி தான். அந்த மாதிரி நிலைக்கு யூஸ் பண்ணும்போது தான் வந்து நம்மளுக்கு வந்து இப்படி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரியுது. ஆனால் இதுதான் காரணமா அப்படின்னு இன்னும் நல்லா ஆழ்ந்து போனால் பார்த்திங்கன்னா இந்த யோகாவில் நம்மளுக்கு என்ன எல்லாமே ப்ளஸ் தானே இருக்குது, மைனஸ் எங்கே இருக்குது? இந்த யோகா கூட நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு OBE ஏற்பட காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. யோகா மட்டும் இல்லை, மெடிடேஷன் கூட OBE வரத்துக்கு காரணம். நல்ல கடினமான வேலை, இந்த மலை ஏறுறது, இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக உடம்புக்கு வந்து ப்ரெஷரை கொடுக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸுகள் ஆகட்டும், இதெல்லாம் கூட நம்மளுக்கு OBE ஏற்படுறதுக்கான ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. மெடிடேஷனில் ரொம்ப டீப் மெடிடேஷனுக்கெல்லாம் போயிட்டு மூளையில் ஒரு சில இதுங்களை வந்து தூண்டி விடுறது மூலியமாக கூட இந்த OBE ஏற்படுது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த காரணங்களால் பார்த்திங்கன்னா இந்த OBE வந்து இயல்பாகவே மனிதர்களுக்கு வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லி அறிவியல் பக்கமாக நம்மளுக்கு வந்து முன்வைக்கிறாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இந்த OBE அப்படின்றது இன்னும் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படலை. இதை பற்றின ஒரு ஆராய்ச்சிகள் தான் நடந்துகிட்ருக்குறாங்க இதுவரையும். சரி வாங்க, இப்போ நம்ம NDE அப்படின்னா என்னன்றதை பார்த்துருவோம். NDE அப்படின்னா நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ்.
என்ன அது நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா, இந்த ஓபிஇ அப்படின்றதுல வந்து நம்மளுக்கு வந்து உடல்ல இருந்து ஒரு ஆன்மா வெளியேறும் போது வலிகள் வந்து உணரப்படாது. நம்ம வந்து நார்மலாக தூங்கிட்டு இருக்கும்போது இப்போ எந்திரிச்சு நடந்து போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் இந்த ஓபியில் ஏற்படுது. ஆனால் என்டிஇ அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம இறக்குற தருவாயில் நம்மளுக்கு என்ன ஏற்படும், ஒரு மூச்சு திணறல் வரும், ஒரு வலுப்பு வரலாம், இல்லை வந்து உடம்பு வந்து ஷிவரிங்காக வந்து உதறலாம். இந்த மாதிரி உடம்பை வந்து வருத்தி அந்த ஆன்மா வெளியில் போகிற மாதிரி இருக்கிறது தான் நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னாவே மரணத்திலிருந்து மீண்டு திரும்பி வரும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களை தான் வந்து என்டிஇ அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சாவோட விளிம்புக்கே போயிட்டு வந்துட்டாங்கன்னு கூட சொல்லலாம். இதுக்கும் நிறையா காரணங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம எடுத்துக்கிற ட்ரக்ஸு இந்த மாதிரி கூட இது பண்ணலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடல் உபாதைகளால் நம்மளுக்கு வந்து அந்த நிலமை போதில்லை. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நம்ம வந்து செத்து பொழைச்சிட்டோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலை தான் இது. இந்த சின்ன வயசுல எல்லாம் நம்ம பாட்டி தாத்தா கதைகள் எல்லாம் நம்ம கேட்டிருப்போம். இந்த மாதிரி இறந்து போனாங்க, ஒருத்தவங்க வந்தாங்க, கீரை கொடுத்தாங்க, அரிசி கொடுத்தாங்க, பருப்பு கொடுத்தாங்க, இந்த மாதிரி ஒரு மித்துங்கள்லாம் நம்ம கிராம சைடுகள்லாம் நிறையவே இருக்கும். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலை தான் வந்து நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது. இந்த ரெண்டுக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுலேயுமே நம்ம உடம்பை விட்டு வெளியில் போய் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களது எல்லாத்தையும் பார்க்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த என்டிஇ அப்படின்னா என்ன மாதிரியான உணர்வுகள்லாம் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். என்டிஇ அப்படின்னா நார்மலாக அந்த ஓபியில் இருக்கிற மாதிரி தான். உடம்பை விட்டு நம்மளுடைய நபர்கள், அந்த எந்த நபரோ அவங்க வந்து உடலை விட்டு வெளியில் வந்து அப்படியே காற்றுல மிதக்கிற மாதிரியான ஒரு உணர்வு, அவங்களே அவங்க பார்த்துக்கிற மாதிரியான ஒரு உணர்வு, இதெல்லாம் வந்து ரெண்டுக்குமே பொதுவானது. ஓபிஇ என்டிஇ இது ரெண்டுக்குமே பொதுவானது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்டிஇ அப்படின்றதுல நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒளி, ஒரு சுரங்கப்பாதை, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. அது என்ன ஒளி சுரங்கப்பாதை? அவங்களோட உடம்பை விட்டு வெளியில் வந்த சவுல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒளியில் வந்து பயணிக்கிற மாதிரியும், ஒரு சுரங்கப்பாதையில் வந்து அப்படியே பயணம் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரியும், ஒரு ட்ரெயினில் டீப்பாக ஒரு சுரங்கப்பாதைக்குள்ளே போயிட்டுருக்கிற மாதிரியும், இந்த மாதிரி காட்சிகளோட அமைப்புகள்லாம் அவங்களுக்கு தோன்றதா சொல்கிறாங்க. ஒரு சில பேர் நம்மளாம் படுக்கும்போது ரொம்ப மனக்கவலையோடைய டிப்ரெஷன் ஸ்டேட்டில் அந்த மாதிரி படுத்திருப்போம். அவங்களுக்கெல்லாம் இந்த என்டிஇக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்த ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஃபீலிங் இருக்குது அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க.
இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் அவங்கெல்லாம் எந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய முன்னாடி நடந்த சம்பவங்கள், அவங்க வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் எல்லாம் ஒரு ரீகலெக்ஷன், அதாவது ஒரு மறு ஆய்வு பண்ணிட்டு வந்த மாதிரி திரும்பி போய் அதெல்லாம் பார்த்துட்டு வந்தால் எப்படி இருக்கும், தூரத்தில் இருந்து பார்த்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி நம்மளே அந்த டைம் ட்ராவல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி வந்து பார்த்து அந்த மாதிரி வரதா வந்து அவங்க மைண்டில் இருக்குது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா இது ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளோட மைண்டு வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமான விஷயங்களை வந்து அவ்வளோ தெளிவாக நம்ம மைண்டு வந்து எடுத்துக்காது. அவ்வளோ நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் சந்தோஷமாக இருந்த அந்த நாட்களை வந்து ஒரு டைம் வந்து ரீகலெக்ட் பண்ணி பாருங்களேன், உங்கள் மைண்டில் வந்து அவ்வளோ தெளிவான ஒரு இது இருக்காது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவமானப்பட்ட தருணம், உங்களுக்கு வந்து எதை எதை வெறுக்கணும், இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு அந்த மறைக்க நினைக்கக்கூடிய அந்த ஒரு சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா துல்லியமாக உங்கள் மைண்டு வந்து ஞாபகத்தில் வச்சுருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அந்த திருப்பி அந்த கடந்து வந்த பாதைகளை வந்து திரும்பி பார்க்கறதுக்கு அந்த அந்த சாகர தருவாயில் இருக்கக்கூடியவங்க, அவங்க வந்து சாகிறது கிடையாது, இது எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறாங்க. அந்த மாதிரி தருணங்களில் பார்த்திங்கன்னா அந்த மைண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய சம்பவங்களை வந்து அந்த டைமில் அவங்களுக்கு நினைவுபடுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா இறந்து போன அவங்க நண்பர்கள், தாத்தா பாட்டி இவங்களையெல்லாம் பார்த்த மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நம்ம வயசான நிறைய பேர் பார்ப்பாங்க, எங்கள் வீட்டுக்காரரை பார்த்தேன், எங்கள் மாமியார் பார்த்தேன், எங்கள் தாத்தாவை பார்த்தேன், எங்கள் சித்தப்பாவை பார்த்தேன், அவங்களாம் வந்து என்னை கூப்பிட்ற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அது வந்து அவங்களோட ஆழ் மனசில் ஏற்பட்ட பயம், இந்த மாதிரி எதாவது வேணால் இருக்கலாம். ஆனால் சயின்டிஃபிக்காக இதுவும் NDE வந்து நிரூபிக்கப்படலை, இதுவும் ஒரு ஆய்வில் தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த OBE அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி NDE அனுபவிக்கிறாங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எஃபெக்ட் ஒன்று நடந்திருக்கு. அது OBE நடந்தவங்களுக்கு ஒன்றும் பெரிய எஃபெக்ட்லாம் ஒன்றும் தெரியாது. ஆனால் NDE அப்படின்றத வந்து உணர்ந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அவங்க அந்த டெத்தோட எண்டுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள வந்து நிறைய கேரக்டர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. வாழ்க்கையோட எண்டையே பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் ச்சே இவ்வளோ தான் லைஃபா அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் வந்து ஏற்படுது. இது வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருது. அதிலிருந்து அவங்க கேரக்டர் பிஹேவியர் எல்லாம் பெரிய மாற்றங்களுக்கு உள்ளாகுது அப்படின்னு சொல்லி நிறையா இடத்துல பதிவிட்டுருக்காங்க. சரி, நான் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி இதை கடைசியில் வந்து ஒரு ரியல் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். OBE, இந்த OBE அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உடலை விட்டு ஆன்மா வெளியில் போய் இந்த காற்றுல மிதக்கிறது, இந்த தன்னோட உருவத்தை தானே பார்க்கறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தோம்.
இது வந்து உண்மையாலுமே நடந்துச்சு. யாருக்குன்னா எனக்கே இது வந்து 2 தடவை வந்து நான் அந்த ஓபியை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். 2 தடவை தான், அதுக்கு மேலெல்லாம் ஒன்றும் கிடையாது. 2 தடவையுமே நான் தூங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓபிஇ அப்படின்றத நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நல்லா நான் தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நார்மலாக எந்திரிச்சு வேக்கப் ஆகி நம்ம போகிற மாதிரி தான் நான் எந்திரிச்சு போகிறேன். போய் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா எல்லாம் கீழே அப்படியே படுத்திருக்காங்க. திரும்பி பார்த்தா நானே வந்து பெட்டில் வந்து படுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு சம்பவம், என்ன இது நம்மளே வந்து பெட்டில் படுத்திருக்கோம் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட இது எப்படிப்பட்ட ஒரு உணர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பலூனை ஊதி தரையில் போட்டால், ஒரு பலூன், ஒரு சைனா பலூன் எது வேணால் வச்சுக்கோங்க, இது போட்டு அந்த கடைசியில் நிற்கும் போது இந்த நிலையே இல்லாமல் குதிச்சுக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு உணர்வு தான். என்னால் ஸ்டேபிளாக வந்து நிற்க முடியல. என் உடலை பார்க்க முடியுது, எங்கள் வீட்டில் படுத்திருக்க எல்லாம் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் படுத்திருக்காங்க, அதெல்லாம் பார்க்க என்னால் முடியுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ஒரு 2-3 ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா என்னால் ஸ்டேபிளே கிடையாது. அது வந்து என்னாச்சுன்னா நான் வந்து ரைஸ் ஆகி மேலே போயிட்டே இருக்கேன். அப்படி நான் வந்து மேலே போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா மேலே சீலிங் ஃபேன் இருக்குது. அந்த சீலிங் ஃபேனில் வந்து பார்த்திங்கன்னா மோதுற மாதிரி கிட்ட போயிட்டேன். ஐயோ ஃபேனு ஃபேனு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு அந்த ஒரு பதட்டம். அப்போ அந்த ஒரு செகண்டில் வந்து அது எப்படிப்பட்ட உணர்வு வந்து உடம்புல வந்துச்சு அப்படின்னா, ஒரு கம்பியை கொண்டு போய் கரண்ட் ஃப்ளக் ஹோல்டரில் சொருவுனா நம்மளுக்கு ஒரு கரண்ட் எர்த் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு உணர்வு வந்து உடம்புல தூக்கி போட்ட மாதிரி நான் எந்திரிச்சேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபஸ்ட்டு ஓபி. கொஞ்சம் நேரத்துக்கு வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒன்றும் தெரியல. நான் எந்திரிச்சு பார்த்தப்ப நான் எதை வந்து பார்த்தேன்னா அது அப்படியே அவங்க அப்படியே தான் தூங்கிட்டு இருக்காங்க. இது வந்து இதுதான் எனக்கு ஏற்பட்ட வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு. ரெண்டாவது முறையும் பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்டில் ரெண்டாவது தடவை தூங்கிட்டு இருக்கும்போது அதே மாதிரி தூங்கிட்டு இருக்காங்க. கட்டிலேருந்து எந்திரிக்கிறேன். கதவு கிட்ட போகிறதுக்காக நான் வந்து எங்கள் அம்மா கீழே தூங்கிட்டு இருக்காங்க, நான் தாண்டி வந்து கதவு கிட்ட போயிட்டேன். போயிட்டு அங்கே ஆனால் வந்து என்ன இது ஒரு ஃபீல்னால், நம்ம மனசு வந்து என்ன நினைக்குது அப்படின்றத நம்மளால் நினைக்க முடியுது. ஏன்னா அந்த ஓபியில் போனப்போ வந்து அந்த கதவுக்கிட்ட போகும்போது என் மைண்டில் என்ன, என் மனசில் என்ன நினச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ தூரம் வந்துட்டோமே திருப்பி எப்படி அங்கே போவோம், நான் என்னை உடம்பு விட்டு வெளியில் வந்ததை, ஏன்னா ரெண்டாவது தடவைன்றனால என்னால் அதை சுதாரிக்க முடிஞ்சுது, அதை நான் வெளியில் வந்துட்டோம் அப்படின்றதுக்காக. இப்போ திரும்ப எப்படி போகிறது அப்படின்னு சொல்லும் போது, ஆனால் ஃபஸ்ட்டு தடவை அந்த குதிக்கிற மாதிரியான இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது தடவை கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா ஃபஸ்ட்டு தடவை வந்து மேல் நோக்கி போனேன், ரெண்டாவது தடவை வந்து மேல் நோக்கி போகல. இது ரெண்டுக்கும் இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம் அது இருந்துச்சு. லைட்டாக ஆனால் குதிச்சு அந்த அலைகள் அலை மாதிரியே அலைஞ்சிட்டு இருந்த தன்மை வந்து நார்மலாகவே இருந்துச்சு ரெண்டாவது தடவை. அப்போ வந்து சரி வேணாம், இவ்வளோ தூரம் ரொம்ப தூரம் போயிட்டு ஒரு வேளை உள்ளே போக முடியல என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா கட்டிலேருந்து கீழே வரும்போது என்னால் எங்கள் அம்மாவை தாண்டி போக முடிஞ்சுது. ஆனால் ரிட்டன் போகும்போது அந்த கட்டில் மேலே என்னால் போக முடியல. நான் குதிக்கும் போது அந்த அந்த ஃபுல் பாடி அந்த ப்ரெஷர் வந்து எனக்கு வந்து அந்த கட்டில் ரீச் பண்ணுறதுக்கு கிடைக்கல. அப்போ நடுவில் படுத்திருந்தது எங்கள் அம்மா, அது அவங்க மேலே உழுவுற மாதிரி போகும்போது அதே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், அதே பதட்டம், அதே மாதிரி கரண்ட் அடித்த மாதிரி திரும்ப நான் எந்திரிச்சு வந்து உட்கார்றேன். இது வந்து எனக்கு நடந்த வந்து உண்மையான ஒரு ஒரு அவுட்டர் பாடி எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு தான் சொல்லணும். இது வந்து என்னன்னே தெரியாமல் அப்போ நான் ரொம்ப நாள் குழம்பிட்டு இருந்தேன். அப்போ நான் இதை என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து நான் இதை சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இது உண்மையாக பொய்யான்னு தெரில அப்படின்னும் போது அவன் எங்கேயோ இதை நெட்டில் எங்கேயோ படிக்கும் போது இன்னும் உனக்கு இந்த மாதிரி நடந்த மாதிரியே இங்கே யாருக்கும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த அவுட்டர் பாடி எக்ஸ்பீரியன்ஸோட டீட்டெயில்ஸை வந்து எனக்கு அமுச்சு விட்டுருந்தான். அப்போ நான் இதை வந்து படித்து பார்த்தப்போ, அட என்னப்பா நம்மளுக்கு நடந்த மாதிரியே எல்லாத்துக்கும் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு சின்ன ஒரு சர்ச்சு தான் வந்து இது. நான் சும்மா யதார்த்தமாக பார்க்கும்போது இந்த ஓபியை பற்றி இன்றைக்கி என் கண்ணில் பட்டுச்சு. சரி நம்ம ஒரு வீடியோவாக போடலாம், யார் யாருக்கு எத்தனை பேர்த்துக்கு நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு. ஏன்னா நான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு அவசியம் இல்லை, நீங்கள் இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு சில விஷய சம்பவங்கள் நடந்ததெல்லாம் கேட்டிருக்கலாம். ஒரு சில விஷயங்கள் வந்து நம்பவே முடியாமல் தான் இருந்திருக்கலாம். ஏன்னா இந்த ஆராய்ச்சியிலேயே பாருங்களேன், அது ஆன்லைன்லேயோ இல்லை வேறு எந்த ப்ரூஃப்லேயோ என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பற்றின ஒரு ஆராய்ச்சி தான் மேலெழுந்தி போயிட்டுருக்கே தவிர இதை பற்றின உண்மை அப்படின்றது வந்து நிரூபிக்கப்படலைன்னு சொல்லியிருக்காங்க. உண்மை தான். இப்போ நான் சொன்னதே கூட உங்களால் நம்புறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஆனால் இதுதான் வந்து என் லைஃப்பில் நடந்த ஒரு ரியல் இன்சிடெண்ட். இதை வந்து நான் எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதனால் கரெக்டாக இது ஒரு வீடியோவாகவே இருந்துச்சு. இது எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா ஓபிஇக்கும் என்டிஏக்கும் இருக்கிற வித்தியாசம் அப்படின்றது வீடியோவே பண்ணி போடலாம் அப்படின்னு நான் அதான் ட்ரை பண்ணி போட்டிருக்கேன். உங்களில் யார் எத்தனை பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, இல்லை இதை பற்றின சம்பவங்கள் எத்தனை பேர் இது வரைக்கும் கேட்டிருக்கீங்க, இந்த உடலை விட்டு ஆன்மா வெளியில் போகிற மாதிரி, வெளியில் திரியிற மாதிரி. ஏன் நம்மளுக்கே நான் பல டீப்பான வந்து கனவுகளில் பார்த்திங்கன்னா வெளியில் எங்கேயோ இருக்கிற மாதிரி கூட இருந்திருக்கு. கனவு முழிக்கும் போது நார்மலாக நம்ம எழுந்திரிச்சிருவோம். ஆனால் இது வந்து உணரக்கூடிய தன்மைகள் வந்து ஒரு சில ரொம்ப ரேரு. அந்த மாதிரி தான் வந்து அதுக்காக தான் வந்து நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் அதை வந்து கமெண்ட்டில் கீழே தெரிவிங்க. நம்ம மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து Subscribe பண்ணிக்கோங்க. நீங்கள் Subscribe பண்ணால் தான் மேற்கொண்டு நான் போடக்கூடிய வீடியோக்கள்லாம் உங்களுக்கு அப்டேட்டில் வந்து உங்களுக்கு காட்டும். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.